Dheera Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் சுமன் கவி அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம்.
2026 தேர்தல் களம் இப்பவுமே சூடு பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே வந்து திமுக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. எடப்பாடியும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி போய்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு தவெக தலைவர் விஜய் வந்து திருச்சியில தனது மக்களை சந்திப்போங்கிற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினார். விமான நிலையத்துல இருந்து அந்த பிரச்சாரம் நடக்கிற அந்த மரக்கடை காந்தி மார்க்கெட் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு ஒரு 5 மணி நேரம் ஆனது அப்படிங்கிறத நேற்று விஜய் பேசுறதை காட்டிலும் அவருக்கு வந்த கூட்டங்களை பற்றி தான் நேற்று தொலைக்காட்சிகளையும் மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. விஜய்க்கு கூண்ட இந்த கூட்டம் திமுக அண்ணா திமுகவுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக அண்ணா திமுகவுக்கு ஒரு கூட்டம் அது வந்து இவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்றதுல அடிப்படையில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, திமுக அண்ணா திமுகவுக்கு கூட்டம் கூடும், அவர்கள் வந்து அதாவது பெய்டு பணம் கொடுத்து கூப்பிடுறாங்கிறது ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதுபோக இயல்பா வருகிற ஒரு கூட்டமும் இருக்குது.
அந்த குற்றச்சாட்டுல உண்மையும் இருக்கா?
ஆமா, உண்மை இருக்கு இல்லையா? நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு ஆர்கனைஸ் பண்றதுக்கு அந்தந்த பகுதியில் உள்ள ஆட்களை கூட்டுறதுக்கு ஏன்னா வேலை செய்யறவங்க. இப்போ நீங்க ஒரு சிறு தொழில் பண்ணிட்டு இருப்பாரு, அவர் அதை விட்டுட்டு வந்தாருன்னா அன்னைக்கு ஒரு தொழில் போச்சு. இன்னைக்கு தன்னுடைய பிழைப்பை சர்வைவலை அன்றைய பொழுதுக்கான காசை இழந்துட்டு வந்து இந்த கூட்டத்தில் நிற்கிறதுக்கு யாரும் தயார் இல்லை. அப்படி தயாரா இருக்கிற கூட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட தேவை இல்லாதவர்கள். முதல் முக்கியமானது, இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கூலி தொழிலாளி இருக்கிறாரு, அவர் கூட்டத்துக்கு வரணும்னா அவர் நம்பி ஒரு 2 குழந்தைங்க இருக்கும், அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபா அவருக்கு தேவை. அப்போ ஒரு பணம் கொடுத்து கூப்பிடுறாங்கிறது ஒரு குற்றம் கிடையாது, அவருக்கு அது தேவை, சரிங்களா? ஆனா அவருக்கு கட்சி பிடிப்பு இருக்கான்னா அது இருக்கும், ஆனா அதை தாண்டி டிமாண்ட் இருக்கும். ஆனா இங்க வருகிற கூட்டம் போட்டுக்கிற சட்டையில இருந்து உள்ள இருக்கிற ஜட்டி வரலாம் அடுத்தவங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்த காசு. இப்போ வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை லட்சம் கூட்டம் கூடினாலும் நடக்காத ஆர்ப்பாட்டம் அந்த கலைப்பகரங்கள் எல்லாம் விஜயினுடைய கூட்டங்கள் கூடும்போது நடக்குது. நீங்க கடந்த ஒவ்வொரு கூட்டத்தையும் நீங்க எடுத்து பார்த்துக்கலாம். எந்த ஒரு கூட்டத்தை சென்னையில அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது நடந்த கூட்டத்திலையும் அவர்கள் பொது சொத்துக்களை அடிச்சு உடைச்சாங்கிறது குற்றச்சாட்டு. அப்புறம் ஒன்றும் இல்லை, ஒரு ஏர்போர்ட்டுக்கு வராருன்னு சொன்னோடனே ஏர்போர்ட்டையே நாசம் பண்ணிட்டாங்க. அப்புறம் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த மதுரை மாநாடு, அதுலேயும் வந்து 30,000 நாற்காலிகளை அடிச்சு உடைச்சிருக்காங்க. அவங்க ஏறக்கூடாதுங்கிறதுக்காக கிரீஸை தடவி அதையெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னென்னலாமோ ப்ரிகாஷன், எவ்வளவோ தடுப்பு நடவடிக்கைகள் செய்தும் கூட இவர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படிங்கிறது இவங்க அன்ஆர்கனைஸ்டு கூட்டம்.
இல்ல, அவங்க கட்டுப்படுத்த முடியலங்கிறது வந்து மற்ற கட்சிகளை காட்டிலும் தாவேக்கால இருக்கிறவங்க முழுக்க 90% இளைஞர்கள். இளைஞர்கள் வந்து எந்த ஒரு விதமான கட்டுக்குள்ளும் அடங்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு அந்த இளைஞர்களுக்கே உண்டான அந்த வேகத்துல இருக்காங்கன்னு எடுத்துக்க முடியும்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இளைஞர்கள் வந்து திமுக வளர்ந்தது இளைஞர்களால் தான், கல்லூரி மாணவர்களால் தான். மாணவர் போராட்டங்கள் மிகப்பெரியதாக வெடித்துத்தான் தமிழுக்காக மாணவர்கள் களத்தில் இறங்கி போராடியது என்பதும் அதை ஆர்கனைஸ் பண்ணதும். ஒரு தம்பிகளே, நீங்க அடிக்கிறது கொள்றது இல்லை, நீங்க கொஞ்ச நாள் பொறுமையா இருங்க, இந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்வது என்று எங்களுக்கு தெரியும், உயிர்கள் எங்களுக்கு முக்கியமானதுன்னு சொல்லி அதை வழிநடத்திட்டு போனவர் அண்ணா. அதனால அன்ஆர்கனைஸ்டு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய தலைமை வேணும். அப்படிப்பட்ட தலைமைங்கிறது வந்து தலைமை பண்பு உள்ள மனிதர்களை தான் நம்ம தலைமைங்கிறோம். விஜய்க்கு அப்படி ஏதாவது தலைமை பண்பு இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப எவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தனக்கு ஒரு அன்ஆர்கனைஸ்டு கூட்டம் வருது, அது தனக்கே ஆபத்தானதுன்னு அவருக்கு தெரியும். ஒரு தீ மாதிரி நம்ம பத்த வச்சு வீட்டுல வச்சிருக்கிற ஒரு தீயா இருந்தாலும் நம்ம கையில போட்டுதுன்னா சுடுங்கிற மாதிரி நம்மளுடைய ரசிகர்களாகவே இருந்தாலும் அவர்கள் நம்ம மேல பாஞ்சிட்டா நமக்கு ஆபத்துங்கிறது அவருக்கு தெரியும். அதனாலதான் அவ்வளவு குண்டாசு, அவ்வளவு பாதுகாப்புக்கான ஆட்கள், அது போக ப்ரொடெக்ஷன், அது போக கம்பி வேலிகள், அது மேல கிரீஸு எல்லாத்தையும் தடவி தான் வச்சிருக்காங்க. அதையும் மீறி தாவி வந்து அவர் காலை பிடிக்கிறதும் அவரை விடாம துன்புறுத்துறதும் எல்லாமே நடக்கு இல்லையா? அப்ப தன்னையே பாதுகாத்து கொள்ள முடியாத ஒரு தலைவராக தான் விஜய் இருக்கிறார். அவர்களை ஒரு கமாண்டிங் பொசிஷன்ல நீங்க இங்க வரக்கூடாது, நான் பேசுறதை கேளுங்க, நம்ம வந்து ஒரு அரசியல் புரட்சியை நடத்துவதற்காக வந்திருக்குமே தவிர நாம வெறுமனே கத்தி கூச்சல் போடுவதற்கு வரவில்லை அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கணும். அப்படிப்பட்ட இடத்துக்கே விஜய் இல்லவே இல்லை. விஜயே என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கூட்டம் தான் இருக்குது, இதை எப்படியாவது காட்டணும், பாருங்க எனக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு, அதனால பொது ஒழுங்கு எவ்வளவு சீர்குலைந்தாலும் அதை பற்றி அக்கறை இல்லாத ஒரு நபர். நான் என்ன கேட்கிறேன், விஜய்க்கு இந்த கூட்டம் இப்படி வந்து அட்ராசிட்டி பண்ணுதே, அட்டகாசம் பண்ணுகிறதே, இது வந்து பொதுமக்களுக்கு எவ்வளவு சீர்கேட்டை ஏற்படுத்துது, இதை குறித்து ஏதாவது துளி அளவு அக்கறை இருக்குதா? அடிச்சு உடைச்சு போட்டுட்ட போன நாற்காலிகளை விட்டுருங்க. நாற்காலிகள் உடைஞ்சப்போ அங்க அந்த நாற்காலிகளை போட்ட டெண்டர் எடுத்த நபர் வந்து சொல்றாரு, இவங்கெல்லாம் மனுஷங்களா பைத்தியக்கார பசங்கன்னு சொல்லி கடுமையா திட்டுறாரு. தலையில எல்லா பொருட்களையும் வச்சு தூக்கிட்டு போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ நேத்து நடந்த கூட்டத்துல வந்து விஜய் வர்றாரு, அவருடைய கண்ணாடிக்குள்ளே தாவறான், அந்த கையை கொடுக்குறான், அவர் படார்னு கண்ணாடியை சாத்துறாரு. இதெல்லாம் நடக்குது. அவங்க ஒவ்வொரு வீட்டு கூரை மேலும் ஆஸ்பெட்டா சீட்டு மேலையும், அது ஒண்ணும் வீடு ஏறுற மாதிரியான ஒரு மாடி வீடுலாம் இல்லைங்க. இப்ப நீங்க ஊர்ல திருவிழா நடந்ததுன்னா தேர் வருதுன்னா இவங்க வீட்டு மாடியில இருந்து பார்ப்பாங்க, அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா இவங்க நடந்துகிட்டது வெறுமனே ஒரு மாடியில இருந்து ஒரு தூரத்துல இருந்து தலைவரை பாக்குறோங்கிறதுக்காக வரல.
இவர்கள் வீடு கிடையாது, எந்த வீடுனே தெரியாது. ஏறி தவ்வி கூரை மேல ஏறி பிடிச்சி தவ்வி ஒரு அது என்னன்னா, இப்படிப்பட்ட கூட்டத்தை விஜயால் நிர்வகிக்க முடியவில்லை ஒன்று. இன்னொன்னு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று விடுத்த அறிக்கை, முப்பெரும் விழாவுக்கு வர வேண்டும்னு சொல்லி தொண்டர்களை அழைப்பு விடுக்கிறாரு. விடுத்தவர் வந்து, நாம ஒரு கொள்கையோடு கூடுகிற கூட்டம், பொதுமக்களுக்கு அதாவது வெறும் உந்துதலால் ஒரு அன்ஆர்கனைஸ்டா வெறும் எழுச்சியால் மட்டுமே கூடி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற கூட்டம் அல்ல அப்படிங்கிற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறாரு.
இல்ல, நீ சொல்றது புரியுது. இல்ல
இப்போ இதை நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். இது ஏதோ வந்து அந்த கூட்டத்தின் மேல் உள்ள பயத்திலேயோ அதை வந்து ஒரு விமர்சனமா கிடையாது.
இல்ல, நான் அப்படி சொல்லல.
ம்
எப்படின்னா, முப்பெரும் விழாவுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அழைத்தது வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டத்தை கூட்டணுங்கிறதுல சொல்றேன்.
ம்
விஜய் வந்து ஒரு சினிமா நட்சத்திரமாக இருந்து இப்பொழுது வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
ம்
சினிமா ரசிகர்கள் வந்து திரையில பார்த்த தன்னுடைய தலைவனை நடிகரை வந்து நேர்ல பாக்குறோம், தரையிலையும் பாக்குறோம் அப்படிங்கிறதுல இப்பதான் அவங்க வர்றாங்க.
ம்
அவங்க மெதுவா வந்து அரசியல் படுத்துவாங்க, அவர்களையும் வந்து ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றுவாங்கல்ல.
அது வந்து அதாவது அவர்களை அரசியல் படுத்துவது, அவர்களை ஆர்கனைஸ் பண்றதுங்கிறது எப்படி நடக்கணும்னா, எடுத்த எடுப்புலே நீங்க வந்து இப்படி இந்த முக்கியமான வீதிகள், முக்கியமான இடங்கள், இதுல சந்தை கூடுகிற இடங்கள், இதுல போய் நீங்க கூட்டத்தை போட்டீங்கன்னா, நீங்க பெரிய ஊர் இருக்குங்க, அதாவது திருச்சி மாதிரியான பெரிய ஊருக்குள்ள போய் நீங்க சென்டர்ல கூட்டத்தை போட்டீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் எந்த வண்டியுமே போக முடியாது. இப்போ நீங்க நேற்று அவ்வளோ பெரிய கூட்டம், அந்த கூட்டத்துல எத்தனை ஆம்புலன்ஸுகள் அந்த இடத்த கடந்து போக வேண்டியிருந்திருக்கும். ஒரு 10 நிமிஷம் எதுக்காக ஆம்புலன்ஸ் சைரனை போட்டு போ ஓடு ஓடு விரட்டு விரட்டு போ போ துற போ துற போன்னு ஏன் சொல்லுது அந்த சைரன்? கதறுதே ஏன்? உள்ள ஒருத்தன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான், தயவு செஞ்சு வழி விடுங்க, உங்களுக்கு எவ்வளவு முக்கியமான வேலை இருந்தாலும் இது முக்கியமானதுன்னு சொல்லுது. அப்ப அப்படிப்பட்ட எத்தனை உயிர்கள் நேற்று தடைபட்டு போய் கிடந்திருக்கும், எத்தனை கர்ப்பிணி பெண்கள் கதறி இருப்பாங்க, எத்தனை ஹார்ட் பேஷண்ட் அந்த இடத்துல அங்கேயே முடிஞ்சு போயிருப்பாங்க, அதுல பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா இவ்வளவு கூட்டம் வந்துச்சு இவ்வளவு, அதனாலதான் அவர் வந்து நீங்க திமுக தலைவரினுடைய அந்த வரியில பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்து அப்படின்னு சொல்றாரு. இது ஏதோ வந்து விமர்சனம் கிடையாது, விஜயை பார்த்து பயந்துட்டாங்க. இது வந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் விஜயை பார்த்து பயந்து விட்டார்கள்னு நாளைக்கு விஜய் பேசுவார்.
சரி,
என்ன இன்னைக்கு இப்ப என்னன்னா பொதுமக்களுக்கு இடையூறு, அதுல எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னொன்னு, ஏற்கனவே கடந்த முறை அவரு கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ அத்தனை பயணிகள், அதாவது பல பத்துக்கும் மேற்பட்டோர் அங்க தன்னுடைய பிளைட்டை மிஸ் பண்ணாங்க. பிளைட்டு மட்டும் இல்லைங்க, பல்வேறு தேவை இருக்கும். நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நேற்று போயிருக்க முடியுமா? நேற்று எத்தனை பேர் எத்தனை திட்டங்களோடு 13ஆம் தேதி கல்யாணத்துக்கு போகணும்னு கிளம்பி திருச்சியை தாண்டி ஒருத்தர் சென்னைக்கு வந்து சேர்ந்துருக்க முடியுமா?
திருச்சிக்குள்ள இருக்கிறவன் வெளியில வந்திருக்க முடியுமா?
இது வந்து நேற்று விஜய் வந்த கூட்டம், அவங்க அந்த கூட்டம் எப்படி வந்து அத்துமீறி நடந்துக்கிட்டாங்கிறது சொன்னீங்க. நேற்று விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்துல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஒன்றிய அரசை எதிர்த்தும் மாநில அரசை எதிர்த்தும் கடுமையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு.
ம்
குறிப்பா ஒன்றிய அரசை எதிர்த்து வந்து கல்விக்கான நிதியை வந்து நீங்க கொடுக்காம வந்து இது பண்றீங்க, இருமொழி கொள்கையை வந்து மாத்திட்டு ஒரு மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து இந்திய சமஸ்கிருதத்தை நீங்க திணிக்கிறதுக்கு உண்டான மிரட்டுறீங்க, நீட்டை வந்து நீட்னால வந்து தமிழக மாணவர்கள் வந்து அவதிப்படுறாங்க, துன்புறுகிறாங்க, அதை நீங்க கண்டு ரசிக்கிறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒன்றிய அரசு மீதும் மாநில அரசு மீதும் கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம்
அரசு வேலையில வந்து 75% வந்து தமிழர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க, பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நிரந்தரம் பண்ணுவோம்னு சொன்னீங்க. இப்படி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த எதுவுமே நீங்க செய்யல.
ம்.
பாஜக தமிழர்களுக்கு செய்தது துரோகம்னா நீங்க செய்யறது நம்பிக்கை துரோக மோசடி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதுதான் விஜய்க்கு பொறுத்தவரை இப்போ விஜய் வந்து நான் தான் இரண்டாவது கட்சி, நான் தான் எதிர்கட்சி, அதிமுகவை விட நான் தான் வீரியமாக திமுகவை எதிர்ப்போம், இது அவர் சொல்லி ஆகணும். ஸோ அந்தந்த பொசிஷனுக்கு அவர்கள் குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. ஆனா உங்களுக்கு தெரியும், கடந்த நான்கைந்து வருடங்கள் கூட கிடையாதுங்க, ஜெயலலிதாங்கிற பெண்மணி இறந்ததுக்கு பிற்பாடு, அது கூட கிடையாது, 2014க்கு பிறகுமே வந்து மிகப்பெரிய நெருக்கடி மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்குது. அதை கமாண்டிங்கா அடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவர் ஜெயலலிதா. ஆனாலும் ஜெயலலிதா இருந்த போது வந்து அப்போதான் மோடி உள்ள வந்திருந்தார். பாலிசி வைஸ் பெரிய பிரச்சனைகளை நேரடியா உடனே சந்திக்கல. ஆனா ஜெயலலிதாவின் மரணத்துக்கு பிறகு தமிழ்நாடு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சது. அந்த நெருக்கடிகளை சந்திக்கும் போதெல்லாம் அதற்கு எதிராக போராடுகிற தன்மை கொண்ட அரசுகள் அப்ப இல்லவே இல்லை. நீங்க ஜெயலலிதா ஒரு வருடத்துக்குள்ள அந்த ஆட்சி கையகப்படுத்திட்டு செத்து போனதுக்கு அப்புறம் 4 வருடங்கள் தலைமையும் இல்லை. அது அதிமுகவுக்கு தலைமை இல்லைங்கிறது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே தலைமை இல்லை. தமிழ்நாடு போராடுவதற்கான ஆற்றல் இருந்துச்சு. ஆனா திமுக வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுங்கிற முழக்கத்தை இவங்க வைக்கிறாங்க. அந்த முழக்கம்ங்கிறது வெறுமனே சாதாரணமான முழக்கம் கிடையாது. தொடர்ந்து சண்டையிட்டே இருக்காங்க. சண்டையிட்டு கொண்டு இருப்பதன் விளைவு ஒன்று, வெறுமனே மோடி அவர்களுக்கும் திமுக தலைவருக்கும் ஏதாவது வாக்கியா தகராறா, அல்லது தனிப்பட்ட மாமா மச்சான் சண்டையா, அல்லது தனிப்பட்ட உறவு சிக்கலா? எங்க அரசு ரீதியாக அவர்கள் ஒரு விழாவுக்கு வராங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து தாராளமா பேசிக்கிறாங்க. அது அவங்க நீங்க உங்களுக்கே தெரியும். உலக அரங்கிலேயே எந்த ஒரு நபரும் யாருக்கும் தனிப்பட்ட முறையில சண்டை கிடையாது, பிரச்சனை கிடையாது. அப்போ ஒரு இடத்துல வந்து மீட்டிங் போட்டு தனியா பேசும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா தமிழ்நாடு போராடுங்கிறது எதுக்காக போராடுது? சனாதனம் ஒடுக்குகிறது, தமிழ்நாடு போராடுகிறது. இத்தனை போராட்டங்களுக்கும் மத்தியில என்னென்ன திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, எவ்வளவு வந்து செயல்படுத்தியிருக்காங்கிறது முக்கியம். நீங்க இன்னைக்கு வரையிலும் நீங்க சென்னைங்கிற ஊரை மட்டும் எடுத்துக்கங்க, அதிமுக ஆட்சி காலத்துல மழை பெஞ்சதுன்னா தண்ணி நகராது. 5000 கோடி 4000 கோடி ரூபாய் மொத்தமா போட்டு அந்த ஒரே வருஷத்துல இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இப்போது முதற்கொண்டு சென்னை அதாவது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குது. ஆனா சென்னை மிகப்பெரிய ஒரு ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிலேயே மிக தரம் வாய்ந்த சிட்டியா மாறிட்டு இருக்குது. இன்னைக்கு இப்போ மக்கள் சில சில கஷ்டங்கள் இருக்குது. நீங்க இந்த மெட்ரோ ரயில் திட்டங்கள் எல்லாம் நடக்கும்போது அந்த இடத்த சுத்தி வர்றதற்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் படுகிற மக்களினுடைய அந்த ரிலையபிலிட்டி, அந்த போயிட்டு வர்றதுக்கான வசதி இருக்குல்ல, அந்த பகுதி எப்படி முன்னேறிடுது. காஞ்சிபுரம் மேடவாக்கம் பகுதியிலலாம் எப்படி கிடந்துச்சு அந்த ரோடுகள்லாம், நீங்க சுண்ணாம்பு கால பகுதியெல்லாம் இன்னைக்கெல்லாம் அங்க வந்து மிகப்பெரிய திட்டங்கள் அறிமுகமாகி இப்போ நீங்க அந்த பகுதி மக்கள் ஊருக்குள்ள சென்னைக்குள்ள வர்றதுக்கு டப்புன்னு ஏறுனா வந்துடலாம் அப்படிங்கிற அந்த மாற்றம் நடந்துட்டு இருக்கு. ஒன்று, சென்னையினுடைய நீர்வழி பாதைகளை சீரமைப்பது, சென்னையை வடிவமைப்பது, இது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை வளர்ச்சி. முந்தா நேற்று ஓசூர்ல போய் அங்க 5000 கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் கையெழுத்து போடுறாரு. அங்கு புதிய நிறுவனத்தை, போன முறை கையெழுத்து போட்ட நிறுவனம் இந்த முறை திறந்து வச்சு அதை வந்து இயக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு.
இல்ல, நீங்க சொன்ன தேர்தல் நேரத்துல நீங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல, பகுதி நேர ஆசிரியர்களை வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க.
அதுதான்
அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறதுல வந்து விஜய் சொல்றதுல எந்த குற்றச்சாட்டுலயும் வந்து உண்மை இல்லைன்னு எடுத்து சொல்ல முடியும்.
விஜய் சொல்லுகிற குற்றச்சாட்டில் உண்மை இல்லைன்னு நான் சொல்றதுக்கு இல்லைங்க. அதாவது கல்விக்கு நிதி தரலன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க இல்லையா, கல்வி நிதி தராம இங்கோடி நீ உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி நிதி கொடுக்கல. அதுக்கப்புறம் போய் கெஞ்சி கூத்தாடி அவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் அது கூட கொடுக்கல, அது கூட கொடுக்கல.
கொடுக்கல.
நீங்க ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு தான் பணத்தை வாங்கிட்டு வந்தாங்களே தவிர கல்வி நிதி கொடுக்கவே இல்லை. அப்போ 13,000 ஆசிரியர்களுக்கு பணம் செலுத்து, அதாவது அவங்களுக்கு சம்பளம் போடுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் கிடந்துச்சு. நீங்க ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் சம்பளம் போடுவதற்கே கஷ்டம். இப்ப இதுக்கு மத்தியில நான் பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு சொன்னது உண்மைதான். பணம் சரியாக இங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுனுச்சுன்னா இங்க ஜெனரேட் ஆகிறது. நீங்க இன்னொன்னுங்க, வரி வருவாயை வசூலிக்கிற உரிமையே தமிழ்நாட்டுக்கு இல்லை. இப்ப நம்ம கையில பணம் இருக்குது, நாம பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம்னா நாம இங்க செலவு பண்ணிட்டு இவர்களுக்கு கொடுத்த உத்தரவாதத்தை எல்லாம் கொடுத்துட்டு செய்ய முடியும். அப்போ ஒரு சின்ன குடும்பத்தை நிர்வகிக்கிறதுலே அவ்வளவு பிரச்சனை இருக்குது. நீங்க உங்களுக்கு நிதி ஆதாரம்ங்கிறது உங்க கையில இல்லாத பட்சத்தில் அதை முழுவதுமா தார வார்த்து கொடுத்தது யாரு? அதிமுக கொடுத்துச்சு.
இல்ல, இந்த தேர்தல் அறிக்கை சொல்றதுக்கு முன்னாடி இந்த நிலைமை தானே இருந்துச்சு.
நிலைமை இருந்துச்சு. அதை மாற்றுவதற்கான நடவடிக்கை அவர்களுக்கு திட்டம் இல்லாமல் இல்லை, அதை வந்து நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் இருக்கு. நடைமுறைப்படுத்த மாட்டாங்கிற இதுவே கிடையாது. நீங்க அதிமுக மாதிரியோ, ஏன் இன்னைக்கு திரைப்பிரபல்யத்தை தூக்கிக்கிட்டு வர்ற விஜய் மாதிரியோ, விஜய்க்கு என்ன நம்பகத்தன்மை இருக்குது? நான் விஜயினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிறேன். விஜய்க்கு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குங்க. அவர் அந்த வாழ்க்கையை எப்படி லீட் பண்றாரு? அவருடைய குடும்பத்தில் அவருடைய மனைவி அவரோடு இருக்கிறாரா? அவருக்கு 2 பசங்க. அடுத்தவங்களை பார்த்து அங்கிள்ங்கிறாரு. விஜய் அங்கிள் வயதை தாண்டிட்டாரு, சரிங்களா? அவருக்கு 2 பசங்க இருக்காங்க. அந்த பையனுக்கு இன்னைக்கு 25 வயசு, பொண்ணுக்கு 20 வயசு.
இல்ல, இப்ப my dear CM சார்னு சொல்ல ஆரம்பிச்சு அங்கிள்ங்கிற ரெண்டுமே சொல்ல ஆரம்பிச்சு.
இல்ல, இல்ல, அதெல்லாம் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க. இது வந்து ஒரு இழிவான பேச்சு. இதை வந்து ஒரு தேர்ட் கிரேடு ஒரு பேச்சாளன் பேசலாம். இப்போ தாவேக்கால இருந்து ஒரு மூன்றாம் தர பேச்சாளன் பேசிட்டான்னா அதை வந்து யாருமே பொருட்படுத்த போறது கிடையாது. நீங்க சீமான் கட்சியில இருந்து எத்தனையோ பேர் பேசுறாங்க, யாராவது அதை பொருட்படுத்துறாங்களா? சீமானையே பொருட்படுத்தல. ஏன்? சீமானுடைய பேச்சுக்கள் தான் காரணம். நீங்க மூன்றாம் தரமான பேச்சாளராக இருந்தால் உங்கள் கட்சியும் அதே இடத்துல தான் மதிக்கப்படும். நீங்க எத்தனை பெர்சன்டேஜ் வாங்குறீங்கிறது முக்கியம் இல்லை. திமுக என்னைக்காவது சீமானுடைய பேச்சுகளுக்கு பெரிதா எதிர்வினையாற்றிருக்கா? கிடையாது. ஏன்னா அந்த இடத்துக்கே உங்களை வைக்கல. விஜயை பொறுத்தவரையில அப்படி கிடையாது. நான் தான் இரண்டாவது இடம்னு சொல்லிட்டு கூட்டத்தை கூட்டுறீங்க, வர்றீங்க, போறீங்க. அப்படி பேசும்போது பொறுப்புணர்வோடு பேச வேண்டியது உங்களுடைய கடமை. ஆனா அதை நீங்க செஞ்சீங்களா? கிடையாது. சரி, உங்களுடைய குடும்பத்தோடு உங்களுடைய வாழ்க்கை என்ன? உங்களுடைய மனைவி உங்களோடு கிடையாது. உங்களுடைய தகப்பனார் உங்களை வளர்த்து விட்டவர் உங்களோட கிடையாது. இன்னும் கூடுதலா சொல்றேன், பிடி செல்வகுமார்ங்கிற அவருடைய PRO, அது போக ஜெயசீலன், ஏசி குமார், இவர்கள்லாம் விஜய் வளர்கிற போது இருந்தவர்கள். இவர்கள்லாம் இருந்தபோது விஜயினுடைய வளர்ச்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு இருந்துச்சு. விஜய் குடும்பத்தோடு இருந்தார். நீங்க அவருடைய, நான் ஏதோ வந்து அவருடைய வேலை செஞ்சவங்களை விஜயோடு ஒட்டி இருந்தவர்களை சொல்றேன், கிடையாது. விஜயை ஆர்கனைஸ்டு பண்ணவங்க, விஜய் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தினவங்க. நீங்க அவர்களுக்கெல்லாம் துரோகம் இழைச்சிங்க. நீங்க ஜெயசீலன்கிறவர் வந்து சாக கிடந்தார் போன திருவொற்றியூர் தான் அவருக்கு போன ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி. அவரவே பார்க்கவே இல்லை. அதுக்காக ஒரு கரிசனமாக நீங்க அஜித்குமார் மரணத்துக்கு நீங்க போய் விசாரிச்சு அவர்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னீங்க. உங்களுடைய கட்சி இன்னைக்கு கட்சியா உருப்படுவதற்கு காரணமா இருந்த உங்க ரசிகர் மன்றத்தின் முன்னாள் தலைவர் சாக கிடக்கிறாரு. அவரை போய் நீங்க பார்க்கல. அவர் இறந்ததுக்கு ஒரு வார்த்தை கூட இரங்கல் செய்தி கேட்கவே இல்லை. அவர் கஷ்டப்படும் போது ஒரு 1 லட்ச ரூபா கூட காசு கொடுக்கலைங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, நீங்க அதுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தோடு இருந்த நபர்கள், இவரை பாதுகாத்தவர்கள் எல்லாம் இல்லை. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க விஜய் விமர்சிச்சு பேசுனீங்க அப்படின்னு சொன்னா பிஸ்மி மாதிரியான நபர்கள் வந்து எதிர்த்து பேசுவாங்க. பிஸ்மினா யாரு? நீங்க இவர்களெல்லாம் வந்து ரியாஸ், இவர்களெல்லாம் சேர்ந்ததன் விளைவு குடும்பம்ங்கிறது இல்லாம த்ரிஷா கூட ஒரு சுத்துறாரு. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு செட்டப்பை பக்கத்துல வச்சிருக்கிறாப்புல. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இது தனி மனித குற்றச்சாட்டுன்னு பாக்காதீங்க. தனி வாழ்க்கைக்குள்ளேயே ஒழுக்கமற்று இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஆர்கனைஸ் பண்ண முடியாத ஒருத்தர் எப்படி மக்களுக்கான ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண முடியும்? இந்த கூட்டம் ஏன் இவருடைய கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்குன்னா, நீங்களே ஆர்கனைஸ்டா இல்லை, நீங்க உங்களுடைய வாழ்க்கையை வடிவமைச்சுக்கல. நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, நான் தனி மனித வாழ்க்கையை விமர்சிக்கிறேன், நீங்க கீழே இருந்து கொஞ்சம் கூட ஈவு இல்லாம பேசுவாங்க. இதே மாதிரி ஒரு தனி விமானத்துல தன்னுடைய தோழியோட வேற ஒரு முக்கியமான நபர் போயிருந்தா கீழே இந்த கமெண்ட் என்ன மாதிரி பேசியிருப்பாங்க? ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய தோழியோட கல்யாணத்துக்கு தன்னுடைய தோழியோட போயிருந்தா என்ன மாதிரியான விமர்சனத்தை அவர் சந்திச்சிருப்பாரு? அப்ப அப்படிப்பட்ட விமர்சனமே இல்லாம இருக்குன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு
இல்ல, நீங்களே வந்து தோழியோட போறாங்கன்னு சொல்றீங்க. தோழியோட போறது தப்பு இல்லையே.
அது இல்லை இல்லைங்க, அதாவது குடும்பத்தோடு இல்லை, ஆர்கனைஸ்டான ஒரு வாழ்க்கை இல்லை உங்களுக்கு. அதாவது விருப்பப்பட்ட நேரங்களில் தோழியோடு பேசி சந்தோஷமாக இருந்து கொள்ளலாம்ங்கிற அளவுக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறது. உங்களுடைய மனைவி எங்க இருக்காங்க? உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ண முடியாத உங்களால எப்படி மக்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்த முடியுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதைத்தானே கேட்கிறோம். இப்ப இந்த விமர்சனங்கள் எல்லாம் ஏதோ நான் தான் சொல்றேன் சார், ஒரு நல்ல டீம் உங்களுக்கு இருந்துச்சு, இப்ப அது இல்லை. உங்க கூட இருக்கிறதெல்லாம் உங்களை என்டாஸ் பண்ணி உங்களை மகிழ்ச்சி படுத்தி உங்களை குஷிப்படுத்துற டீம் தான் இருக்குது. அந்த மகிழ்ச்சிக்கு தேவையான நபர்களை தான் பக்கத்துல வச்சிருக்கீங்க. மற்றபடி மனைவி குழந்தைகள் உங்களை தள்ளி இருக்கிறாங்கன்னா நீங்க இந்த சமூகத்துக்குள்ளே இல்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, இப்போ எல்லா கட்சியும் வந்து தேர்தல் பரப்புரையில வந்து ரொம்ப முனைப்பா செயல்பட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து வந்து கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு வர்றாருன்னு சொல்லி ஒரு 16 குற்றச்சாட்டுகளை அடங்கிய ஒரு நோட்டீஸ் வந்து அன்புமணிக்கு அனுப்புறாங்க. அது குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள விளக்கம் கொடுக்கணும்னாங்க, அது விளக்கம் கொடுக்கல. அதுக்கு நேற்றைக்கு முன்தினம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ராமதாஸ் வந்து அன்புமணியை கட்சியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். இந்த பாமகவினுடைய இந்த செங்குத்த பிளவு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? பாமக இப்பொழுது அன்புமணி கையில இருக்கா அல்லது ராமதாஸ் கையில இருக்கா? நீங்க ஒரு விமர்சகரா எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, பாமக அன்புமணி கையில இருக்க, ராமதாஸ் கையில இருக்குன்னா, ஆரம்பத்துல அது உடையும் போது, அதாவது பிரச்சனை வரும்போது அது அன்புமணி கையில தான் முழுவதுமாக இருந்துச்சு. இப்பவும் பெரும்பகுதியான ஆட்கள், புது அடுத்த கட்டமான தலைவர்கள் எல்லோரும் அவர்கள் கையில, பழைய ஆட்கள் மட்டும்தான் இவர் யாரு ராமதாஸ் அவர்கள் பக்கத்துல இருக்காங்க. பிரச்சனை அது இல்லை. ராமதாசும் அன்புமணியும் தனித்தனியா பிரிஞ்சு நின்று தேர்தலை சந்தித்தால் யாருக்கு அந்த அவர்களுடைய 5% வாக்குகளில் அல்லது 4% வாக்குகளில் ஆளுக்கு 2% பிரிய போதா, அல்லது 3-1 பிரிய போதா, எந்த இஸ்ட்ல எந்த வகையில் பிரிய போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அன்புமணியை நம்புவதற்கு யார் இருக்கிறார்கள்? அன்புமணி ஒரு நம்பகத்தன்மையான தலைவரா? தன்னுடைய தகப்பனுக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னை வளர்த்து விட்ட அந்த மக்களுக்கும் உண்மை இல்லாத ஒரு நபராக இருக்கக்கூடிய அன்புமணி.
எப்படி குற்றச்சாட்டு எப்படி சொல்றீங்க நீங்க?
நீங்க அன்புமணி எந்தவித கன்சர்னும் இல்லாம தன்னுடைய சுயநலத்துக்காகத்தான் கடந்த கூட்டணியை 2024 அமைத்தார் அப்படிங்கிறத மிக பகிரங்கமா போட்டு உடைச்சாரு. தைலாபுரத்துல வந்து கூப்பிட்டு சாப்பாடு போட்டாங்க அப்படிங்கிறத காலை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சினாரு, அப்பா எப்படியாது அப்படின்னு. அப்போ அதை குறித்து சுட்டி காட்டித்தான் வந்து ராமதாஸ் என்ன சொல்றாரு, இவர் போராடுவதற்கு தகுதியற்ற, ஏன் அரசியல்வாதியாக இருப்பதற்கே தகுதியற்றவர்னு சமீபத்தில் சொல்லியிருக்காரு.
சொல்லிடுங்க.
ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அரசியல்ல ஒரு போர்க்கோணம் தேவை. அந்த போர்க்கோணம்ங்கிறது வெறுமனே ரோட்ல இறங்கி போராடுவது மட்டும் இல்லை. கேஸ் வருதா, ஈடி பாயுதா, ரைடு வருதா, எல்லாவற்றையும் சந்திப்பதற்கான மனோவலு வேணும். அதெல்லாம் இல்லாம மனைவி குழந்தைகளோட நாய்க்குட்டியோட டால்பின் எத்தனை மணிக்கு வந்து நீர்ல துள்ளி குதிக்குங்கிறத கணக்கு பார்த்துட்டு குடும்பத்தோட ஜாலியா இருக்கேங்கிறது நான் இப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ முதல்ல சொல்லும் போது விஜயை ஒரு குற்றச்சாட்டு சொன்ன அவர் குடும்பத்தோடு இல்லைன்னு, இவரை சொல்லும் போது குடும்பத்தோட இருக்கிறாருங்க. ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்குது. ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே இருந்து ஒரு அதுக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு மற்றதை சந்திக்காம இருக்கிறது இவருடைய மைனஸ். அவர் குடும்பமாகவே இல்லாமல் அவரு ஊதாரியாக இருப்பது அவருடைய மைனஸ். இப்ப ரெண்டையும் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த முரண்பாடு, இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஒரு பர்சனே இல்லை.
இல்ல, இதுல முக்கியமான கேள்வி என்ன எழுப்புறாங்கன்னா, தகுதியேற்ற அரசியல்வாதி அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி ராமதாஸ் சொல்றாரு, அந்த நிருபர்கள் சந்திப்புல சொல்றாரு. தான் தோன்றித்தனமா செயல்படுறாரு, கட்சியை அழிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அன்புமணிக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து கொள்கை அளவுல பெரிய முரண்பாடு இருப்பதாகவும் தெரியல, கூட்டணி வைக்கிறதுலையும் அப்படிப்பட்ட ஒரு முரண் இருப்பதாகவும் தெரியல. ஆனா இதை தாண்டி இவர்களுக்குள்ள வந்து இவ்வளவு ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் வைப்பதற்கு இதை தாண்டி வேற என்ன காரணமாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதான் உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை, குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை, இதெல்லாம் இருக்குது சார். நான் என்ன சொல்றேன், குடும்ப பிரச்சனை பல பேர் பல அரசியல் ஆலோசகர்கள் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது அவர்கள் குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய சொத்து தகராறு, கட்சியை அவர்கள் தன்னுடைய சொந்த சொத்தாக பாவிக்கிறார்கள். தைலாபுரத்தில் அவருக்கு ஏற்கனவே ஒரு இணையர் இருக்கிறார், சரிங்களா, ஒரு கூடுதல் துணைவி ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கும் இவங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய பிணக்கு, கட்சியை யார் நிர்வகிக்கிறதுல அந்த ஈகோ தான் வேலை செய்யுது. அது போக தன் மகள் வழி பேரன்களையோ தங்கள் மகள் வழி நபர்களையோ ப்ரமோட் பண்றதுக்கு தடையா இருக்கிறார் அன்புமணி. இதெல்லாம் குற்றச்சாட்டு. ஆனா பிரச்சனை அது மட்டும் இல்லை. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுப்பதற்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசினா முடிச்சுக்கலாம், யார்கிட்ட கூட்டணி வைக்கலாம். ஆனா அன்புமணி எந்த நிபந்தனையும் மற்று பாஜகவோடு தான் கூட்டணிங்கிறாரு. ஏன்? ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதா இருந்தா அந்த கூட்டணி ஆப்ஷனை மாற்ற முடியும். ஆனா பாஜக அப்படி மாற்ற விடுறது இல்லை. நீங்க என் கூட கூட்டணி வச்சாகணும். அதிமுக கூட போவதற்கான வாய்ப்பு இருந்த போது பெரும் தொகையை 500 கோடி அளவிற்கு அந்த நேரம் அவர்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது அதிமுகவை கையை கழுவி விட்டுட்டு தான் பிஜேபியோட கூட்டணி என்பதுதான் கடந்த 2024 நடந்தது.
அப்ப அன்புமணிக்கு ராமதாஸ் இந்த பிரச்சனை வந்து பொருளாதார பின்னணி ஒரு காரணமா இருக்குன்னு.
பொருளாதார பின்னணிங்கிறது ஒரு காரணம் தான் சார். பொருளாதார பின்னணியை தாண்டி கட்சி உயிரோடு இருந்தா தானே நீங்க பொருளாதார கட்சியை வைத்து பணம் பண்ணணுங்க. அந்த பணத்தை பகிர்ந்துக்கிடணும். பகிர்ந்துக்கிடுறதுல வர்ற பிரச்சனை, கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உரிமையில இருக்கிற பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பகுதினா கட்சி யாரோடு சர்வைவல் பண்ணணும், யாரோட இருந்தா பிழைக்கும். நீங்க அதிமுகவோட கூட்டணி அமைத்திருந்தால் குறைந்தபட்சம் வாக்கு விகிதத்திலாவது பெரிய அளவில் வந்திருக்க முடியும், அல்லது ஒரு சீட்டையாவது வென்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அந்த வாய்ப்புகளை எல்லாம் இழந்தது யாரு? பணம் பிரச்சனையா? அதிமுக கொடுக்கறதுக்கு தயார் இல்லையா? தாராளமா தயாரா இருந்தாது எடப்பாடி பழனிசாமி. இன்னும் சொல்றாருன்னா பணத்தை ஒரு பகுதியை அவர்கள் வாங்கி விட்டார்கள் பேசி, அதற்கு பிறகும் கூட அவர்களால் அந்த கூட்டணியை தொடர முடியலன்னா எவ்வளவு பெரிய நெருக்கடி, மிரட்டல், காலை பிடிச்சி கஞ்ச வேண்டிய தேவை ஏன் வருது? அப்ப பாஜக என்கிற ஒரு அழிவு சக்தி எந்த கட்சியெல்லாம் பலவீனமா இருக்குதோ அதையெல்லாம் உடைக்கிற வேலையை செய்யுது. அது அதிமுகவா இருந்தாலும் அதுதான், அது வந்து பாமகவா இருந்தாலும் அதுதான். பாஜகவால் தான் இந்த ரெண்டு கட்சிகளும் அழிக்கப்படுகிறது என்னுடைய குற்றச்சாட்டு.
சரி, எல்லாத்துக்கும் பாஜக தான் காரணம்னு சொல்றீங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பார்ப்போம். 2000 ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாமகனுடைய பொதுக்குழுல வந்து தலைவர், பொருளாளர், செயலாளர் இவங்களை வந்து 2026 மார்ச் வரைக்கும் நீட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுக்குழு உறுப்பினருடைய அந்த ஏகமனதாக ஒப்புதலோடு தீர்மானம் நிறைவேற்றி அது தேர்தல் கமிஷனுக்கு அனுப்பி தேர்தல் கமிஷனும் அதை ஏற்றுக்கொண்டார். அப்படிப்பட்ட சூழலில் வந்து பொதுக்குழுவே கூட்டாம ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல வந்து ராமதாஸ் வந்து அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கிறது வந்து சரின்னு நினைக்கிறீங்களா? எங்களை வந்து இந்த ராமதாசுடைய இந்த அறிவிப்பு எங்களை கட்டுப்படுத்தாத அன்புமணி தரப்பு சொல்றாங்க.
Very good, correct. அதாவது கட்சிகளின் பைலா படி ரெண்டு விதமான இது இருக்குது. ஒண்ணு வந்து பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரை உங்களால் நீக்க முடியாது அப்படிங்கிறது ஒரு செய்தி. இன்னொரு பக்கம் நிறுவனருக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கு அப்படின்னு இவங்க தரப்புல பைலா 30 அடிப்படையில் இவங்க சொல்றாங்க. ஸோ ரைட் ரெண்டு வகையும் வச்சுக்கிட்டதுனாலும் நீங்க இதை இப்ப என்ன ஆகும், ஒரு பக்கம் இவர் நீக்கிறாரு, இன்னொரு பக்கம் எங்களுக்கு உரிமை இருக்குன்னு அவர் ப்ரொடெஸ்ட் பண்றாரு. ரெண்டு பேரும் போய் கோர்ட்டுக்கு போவாங்க அல்லது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போவாங்க. போனா அவர்கள் அதை இழுத்தடிப்பாங்க. அது ஏதோ ஒரு பக்கம் அதிகபட்சமா எனக்கு தெரிந்து அது அன்புமணி பக்கம்தான் வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். என்னன்னா பொதுக்குழு கூட்டி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவரையும் தனிப்பட்ட முறையில் நிறுவனருங்கிற ஒரே காரணத்துக்காக நீக்குவதுங்கிறது அவருக்கு அந்த உரிமை வந்து செல்லுபடி ஆகாது, அதுக்கு வாய்ப்பு குறைவுதான். நீங்க போனீங்கனாலே அதை ஈஸியா இது பண்ணிடுவாங்க. இன்னொரு பக்கம் பாஜகவின் வலுவும் அந்த பக்கம் அவர்கள் கையில் இருக்கு, அன்புமணி பக்கம் தான் இருக்குது.
அன்புமணி
அதனால அன்புமணி எடுக்கிற முடிவுகள் பாஜகவுக்கு இணக்கமா இருக்கும், பாஜக அன்புமணிக்கு இணக்கமா இருக்கும். 2 and 4 ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உடன்படிக்கையோடு இருப்பாங்க. ஆனா இது ஒரு செய்தியை கீழே இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு சொல்லும். என்ன சொல்லும் அப்படின்னா, இவர் ஐயாவின் ஆசீர்வாதம் பெற்ற ஐயாவின் முழு நிறைவோடு உள்ள ஒரு நபர் இல்லை அப்படின்னு ஒண்ணு. இன்னொரு பக்கம் ஐயா தனியா ஒரு கூட்டத்தை கூட்டுவாரு, அந்த கூட்டத்தை வச்சு அவர் சிறிய அளவிலாவது கடை நடத்துவார். அப்படி பண்ணும்போது அது அவர் கையில கட்சி இருக்குதா இல்லையாங்கிறத தாண்டி அவர் இந்த கட்சிக்கு அவர் இடையூறு செய்வார். இப்போ அன்புமணிக்கு எதிராக ராமதாஸ் இறங்கினாருன்னா ராமதாஸ் என்ன செய்வார், என்ன வேலை செய்வார்? அன்புமணியை வீழ்த்துறதுக்கு தானே களத்துல வேலை செய்வார். தான் ஜெயிக்கிறத விட அன்புமணியின் ஆள் வீழணுங்கிறது தான் வேலையா இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல ஆட்டோமேட்டிக்கா இந்த கட்சி கீழே அதனுடைய நம்பகத்தன்மை குறைந்துவிடும்.
இல்ல, அவங்களுடைய நம்பகத்தன்மை வந்து தொண்டர்கள் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் குறைஞ்சிருந்தா இவங்க யாரோட கூட்டணி வைப்பாங்கன்னு யாரும் கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க.
இவ்வளவு பெரிய நெருக்கடியே பாஜகவோடு வர வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் நடக்குது. மீண்டும் மீண்டும் கடைசி நேரத்துல ஒருவேளை எல்லாத்தையும் சமரசம் பண்ணிக்கிட்டு எனக்கு ஷேர் கொடுங்கிற அளவுல பேசி முடிச்சிட்டு, அதாவது என்னுடைய இணையருக்கும் என்னுடைய அதாவது துணைவியாருக்கும் என்னுடைய மகள் வழி பேரனுக்கும் மகள் வழியில இருக்கவங்களுக்கும் ஒரு ஷேரை கொடுங்க, கடந்த முறை ஷேர்ல மொத்தமா தம்பி எடுத்துட்டு போயிட்டாப்ல அன்புமணி, அது கூடாது, எனக்கும் ஒரு பங்கை எனக்கான பங்கை எனக்கு அனுப்புங்கிற அளவுல வேணா ராமதாஸ் அவர்கள் இந்த டீலிங்கை முடிக்கலாம். இது முடிச்சா சுமூகமா இருக்கும். ஆனா அது பாஜக பக்கமே தான் முடியும்.
சரி, நிறைவா ஒரு
ஆனா இல்ல வலு போடுகிறார்கள், ஈகோ வந்து அவர்களை கூடுதலா தூண்டுது, ஈகோல தான் இயங்குறாங்க அப்படின்னு சொன்னா அது ரெண்டு பேருமே நாசமா போறதுக்கு வழிவகுக்கும்போது என்னுடைய
தமிழ்நாடு அரசியலை வந்து பல கோணங்களை வந்து ரொம்ப விரிவா எடுத்து சொல்லியிருக்கீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்து பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.